நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம் இந்த வீடியோ பதிவில் நாம் காண இருப்பது ஒருவன் எந்த வேலையை செய்து கொண்டிருந்தாலும் சரி எந்த தொழிலை செய்து கொண்டிருந்தாலும் சரி அவன் அதில் வெற்றி அடைந்து தன் வாழ்க்கையில் ஒரு உயர்ந்த இடத்தை அடைய சிறந்த வழி ஒன்றை சொல்லும் ஒரு சிறிய கதை ஒன்றை இப்பொழுது பார்க்கலாம் அதற்கு முன்னாடி இன்னும் நம்ம சித்திர தரிசனம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க வாங்க நம்ம கதைக்குள்ள ஒரு அழகிய கிராமத்தின் நடுவே ஒரு ஆசிரமம் அந்த ஆசிரமத்தில் இருக்கும் துறவியை பார்ப்பதற்காக இளைஞன் ஒருவன் வந்தான் அவன் பெயர் அமுதன் அப்போது துறவி ஒரு மரத்தடியில் அமர்ந்திருந்தார் துறவியை பார்த்து அவன் வணக்கம் தெரிவித்துவிட்டு நின்று கொண்டிருந்தான் அவனை பார்த்த துறவி அவன் என்னப்பா ரொம்ப சோகமா இருக்க உன்னை பார்க்கும்போது தெரிகிறது என்ன பிரச்சனை உனக்கு என்னிடம் என்ன தீர்வு காண்பதற்காக இங்கு வந்தாய் என்று கேட்டார் அதற்கு அந்த இளைஞன் ஐயா என் பெயர் அமுதன் நான் இந்த ஊரை சேர்ந்தவன்தான் நீங்கள் கூறியது போல நான் மிகவும் சோகத்துடனும் கவலையுடன் தான் இருக்கிறேன் நான் பல வருடங்களாக ஓரிரு இடங்களில் வேலை செய்தேன் பணம் சம்பாதித்தேன் என்னால் முடிந்தவரை நிறைய வேலைகளை செய்வேன் பணம் சம்பாதிப்பேன் ஆனால் என் வாழ்க்கை எப்போதும் போல ஒரு சாதாரண வாழ்க்கையாகத்தான் இருந்தது என்னால் வாழ்க்கையில் பெரியதாக முன்னேற முடியவில்லை எனது பொருளாதாரத்தில் எந்த வளர்ச்சியும் இல்லை சரி நாம் ஏதாவது தொழில் செய்யலாம் அப்போதாவது நிறைய வருமானம் கிடைக்கும் என்று எண்ணி இருபத்து மூன்று தொழில்களையும் செய்து பார்த்துவிட்டேன் ஆனாலும் அதில் நான் நினைத்த அளவுக்கு வெற்றி பெற முடியவில்லை நிறைய லாபம் அடைய முடியவில்லை இனி நான் என்ன செய்வது எப்படி என் பொருளாதார நிலையில் வளர்ச்சியடைந்து என் வாழ்க்கையில் முன்னேறுவது என் வாழ்க்கை இப்படியேதான் தான் இருக்குமா இதற்கு தாங்கள்தான் எனக்கு நல்லதொரு வழியை காண்பிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டான் அதற்கு துறவி உன் மனநிலை என்ன என்பதை நான் நன்கு புரிந்து கொண்டேன் ஒருவன் எந்த வேலையை செய்தாலும் சரி எந்த தொழிலை செய்தாலும் சரி அதை கொண்டு அவன் வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடைய இந்த ஒரு விஷயத்தை அவன் சரியாக செய்ய வேண்டும் அது என்ன என்பதை உனக்கு ஒரு சிறிய கதையின் மூலமாக சொல்கிறேன் கேள் நண்பர்களே நீங்களும் இந்த கதையை முழுமையாக கேளுங்கள் ஏனெனில் அரைகுறை அறிவு என்றும் ஆபத்தானது முன்பு ஒரு சமயம் ஒரு ஊரில் ஒரு இடத்தில் மதிய வேளையில் மூன்று பேர்கள் சுத்தியல் ஒளியைக் கொண்டு பெரிய கற்களை உடைத்துக் கொண்டும் கொத்திக் கொண்டும் இருந்தார்கள் அப்போது அந்த வழியே பெரியவர் ஒருவர் வந்து கொண்டிருந்தார் அவர் அந்த மூன்று பேரையும் பார்த்ததும் அவர்களிடம் சென்று கல்லை உடைத்துக் கொண்டிருந்த முதல் நபரை பார்த்து பெரியவர் தம்பி நீங்கள் இங்கே என்ன செய்கிறீர்கள் என்று கேட்டார் உடனே அவன் மிகவும் எரிச்சலுடன் பார்த்து யோ பார்த்தா தெரியல உனக்கு கண் இருக்கா இல்லையா பார்த்தா எப்படி தெரியுது என்று அந்த பெரியவர் மீது எரிந்து விழுந்தான் என்ன இவன் இப்படி எரிந்து விழுகிறானே என்று நினைத்த பெரியவர் மற்றவனிடம் இங்கே என்ன நடக்கிறது என்று கேட்கலாமா இல்ல அவனும் இவனை போலதான் கத்துவானா என்று மனதில் நினைத்தவாறே கல்லை உடைத்துக் கொண்டிருந்த இரண்டாவது நபரிடம் சென்ற பெரியவர் முதல் நபரிடம் கேட்ட மாதிரியே தம்பி நீங்க என்ன செய்து கொண்டிருக்கிறாய் என்று கேட்டார் அதற்கு அந்த இரண்டாவது நபர் ஐயா நான் என் பொண்டாட்டி பிள்ளைங்களாம் சாப்பிட வேண்டாமா ஏதோ வைத்து பிழைப்புக்காக நான் இந்த கல் உடைக்கும் வேலையே செஞ்சுகிட்டு இருக்கேன் அதை விட்டாலும் எனக்கு வேற வழி ஏதும் தெரியாது அப்பறம் யார் காப்பாத்துவா இப்படி வெயில்ல கஷ்டப்படுறேன் என்று கூறினான் கேட்ட பெரியவர் விழுந்தவனை விட இவன் பரவாயில்லை கொஞ்சம் நிதானமாக நமக்கு பதில் கூறினான் அவனுக்கு என்ன குடும்ப கஷ்டமோ அது அவனுக்குத்தான் தெரியும் சரி இருந்தாலும் இங்க ஏன் இந்த வேலை நடக்குது அப்படிங்கிற விஷயம் நமக்கு இன்னும் தெரியலையே சரி அந்த மூன்றாவது நபரை பார்த்து கேட்டு தெரிந்து கொள்ளலாம் என முடிவு செய்து அவன் அருகில் சென்றார் தம்பி இங்கே நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய் என்று கேட்டார் அதற்கு அவன் பார்த்து சிறிய புன்னகை செய்துவிட்டு ஐயா இந்த இடத்தில் சத்திரம் ஒன்று வரப்போகிறது அதற்காகத்தான் நாங்கள் இந்த கற்களை உடைத்துக் கொண்டிருக்கிறோம் இந்த வழியாக போகும் வழிபோக்கர்கள் வெயில் காலங்களிலும் மழை காலங்களிலும் மிகவும் சிரமப்படுகிறார்கள் இரவில இந்த பகுதியில் திருடர்கள் பயம் வேறு அதனால்தான் இங்கே ஒரு சத்திரம் வரப்போகிறது இனி வழிபோக்கர்கள் அனைவருக்கும் எந்த தொல்லைகளும் இருக்காது இனி அவர்கள் மகிழ்ச்சியாக இந்த சத்திரத்தை பயன்படுத்திக் கொள்ளலாம் அது மட்டுமில்லாமல் இந்த ஊரில் உள்ள ஏழை மற்றும் நடுத்தர வர்க்கத்தை சார்ந்த மக்களும் தங்கள் வீட்டு சுப நிகழ்ச்சிகளை எந்தவித கட்டணமில்லாமல் இந்த சத்திரத்திலேயே நடத்திக்கொள்ளலாம் இது அவர்களுக்கு மிகவும் உதவியாக இருக்கும் எனவே பல நன்மைகளையும் புண்ணியத்தையும் தரப்போகும் இந்த சத்திரம் கட்டும் வேளையில் ஏதோ என்னால் முடிந்த சிறு உதவியாக இந்த கல் உடைக்கும் வேலையை நான் செய்து கொண்டிருக்கிறேன் என்று கூறினான் அதைக் கேட்ட பெரியவர் ஆகா இவன்தான் உண்மையான தொழிலாளிதான் வெயிலில் நின்று கல் உடைத்துக் கொண்டிருந்த போதும் எவ்வளவு பொறுமையாக மகிழ்ச்சியாக என் கேள்விக்கு பதில் கூறினான் என்று மனதிலே அவனை புகழ்ந்தார் பிறகு அந்த பெரியவர் அந்த மூன்றாவது நபரிடம் தம்பி பக்கத்து ஊரில் பண்ணையாறு ஒருவர் இருக்கிறாரே உனக்கு தெரியுமா என்று கேட்டார் அதற்கு அவனும் ஓ தெரியுமே அவர் பெரிய பணக்காராயிற்றே என்றான் அதற்கு அந்த பெரியவர் தம்பி அந்த பண்ணையார் நான்தான் நான் மக்களுக்காக பல வீடுகளையும் சத்திரங்களையும் கட்ட உள்ளேன் எனக்கு உன்னை போன்ற வேலையால் தான் தேவை எனவே இந்த வேலையை நீ முடித்துவிட்டு என்னிடம் வந்துவிடு நான் கட்டும் அனைத்து கட்டிட வேலைகளுக்கும் தலைமை பொறுப்பாளனாக நியமிக்கிறேன் நல்ல சம்பளமும் தருகிறேன் எனக்கு உன்னை போன்ற கடமை உணர்ச்சியும் பொறுப்புணர்ச்சியும் தான் தேவை என்று கூறினார் அதை கேட்டு அவனும் மகிழ்ச்சியாக அவருக்கு சம்மதம் தெரிவித்தான் என்று கதையை முடித்தார் துறவி பிறகு துறவி அந்த இளைஞனிடம் தம்பி இந்த கதையில் வரும் மூன்று நபர்களும் கல்லை உடைக்கும் வேலையை தான் செய்து கொண்டிருந்தார்கள் ஆனால் அந்த மூன்று பேருடைய எண்ணங்களும் மனநிலையும் வேறு வேறாக இருந்தன அதாவது முதல் நபருக்கு அவர் செய்து கொண்டிருந்த வேலை அவருக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை ஏதோ வேறு வழியில்லாமல் அந்த வேலையை செய்து கொண்டிருந்தான் எனவேதான் கேள்வி கேட்ட அந்த பெரியவரின் மீது எரிச்சலுடன் எரிந்து விழுந்தான் அந்த இரண்டாவது நபருக்கோ தான் செய்யும் வேலையின் மீது எந்த ஈடுபாடும் ஆர்வமும் மரியாதையோ இல்லை எப்படியாவது உயிர் பிழைக்க வேண்டும் தன் குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக பணம் வேண்டும் என்பதற்காக அந்த வேலையை செய்து கொண்டிருந்தான் ஆனால் அந்த மூன்றாவது நபரோ தான் செய்யும் வேலையை மிகவும் விரும்பி முழு ஈடுபாட்டுடன் செய்தான் அதனால்தான் அவனால் அந்த பெரியவரிடம் சிரித்த முகத்துடன் பதில் கூற முடிந்தது மற்றும் தான் செய்யும் வேலையினால் ஏற்படும் நன்மைகளையும் பயன்களையும் அவன் நினைத்து பார்த்து கடமை உணர்ச்சியுடன் பொறுப்புடன் வேலைகளை செய்தான் எனவேதான் அவனுக்கு பெரிய பண்ணையாரிடம் வேலை கிடைத்தது அவரிடம் மிகவும் பொறுப்புடனும் கடமை உணர்ச்சியுடனும் அவன் வேலை செய்ததால் அந்த பண்ணையார் மகிழ்ந்து மேலும் மேலும் அவனுக்கு சன்மானங்களை கூடுதலாக கொடுத்தார் அவனும் தன் வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடைந்தான் எனவே தம்பி நீயும் எந்த வேலை செய்தாலும் அல்லது எந்த தொழில் செய்தாலும் அதை முழு மனதுடனும் விரும்பி ஏற்று செய்ய வேண்டும் வேண்டாம் வெறுப்பாக செய்யக்கூடாது செய்யும் வேலைகளில் முழு ஈடுபாட்டுடன் பொறுப்புடனும் கடமை உணர்ச்சியுடனும் செய்ய வேண்டும் அப்போது நீ செய்து கொண்டிருக்கும் வேலை அல்லது தொழில் நீ எதிர்பார்க்காத நேரத்தில் உன்னை உன் வாழ்க்கையின் உயர்ந்த இடத்திற்கு இட்டு செல்லும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை என்றார் துறவி அதை கேட்டு இளைஞனுக்கு மனம் தெளிந்தது அவன் சோகம் மறைந்து முக மலர்ச்சியுடன் துறவிக்கு மனதார தனது நன்றிகளை தெரிவித்துவிட்டு வீட்டிற்கு கிளம்பினான் இந்த கதையில் வருவது போல ஒருவன் சாதாரண டீ கடை மளிகை கடையில வேலை செய்தாலும் சரி பெரிய நிறுவனங்களில் வேலை செய்தாலும் சரி ஒரு சிறிய பெட்டி கடை ஆரம்பித்து தொழில் செய்தாலும் சரி நிறைய பணம் முதலீடு செய்து பெரிய தொழிலை செய்தாலும் சரி அவன் அந்த தொழிலை வேலையை விரும்பி ஆர்வத்துடனும் முழு ஈடுபாட்டுடனும் செய்ய வேண்டும் மற்றும் செய்யும் வேலைகளில் பொறுப்புடனும் கடமை உணர்ச்சியுடனும் செய்ய வேண்டும் அப்போதுதான் செய்யும் வேலையிலும் தான் செய்யும் தொழிலிலும் முன்னேற்றமடைந்து பொருளாதாரத்தில் வளர்ச்சி அடைந்து தன் வாழ்க்கையின் உயர்ந்த நிலையை நிச்சயமாக அடைவான் இங்கு கூறப்பட்ட இந்த சிறிய கதை உங்களுக்கு பிடித்ததாகவும் பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க இந்த பதிவை பற்றிய உங்களது மேலான கருத்துக்களை கமாண்டில் தெரிவியுங்கள் மற்றும் உங்களது நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள் நன்றி வணக்கம் என்றும் உங்களுடன் நான் நிலா